நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியாவை ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஒன்று இந்த அஞ்சலியை போயிட்டு கேஸை வாபஸ் வாங்கணும். இல்லை அப்படின்னா இந்த அஞ்சலி இந்த பைரவி அந்த போலீஸ்கிட்ட கட்டுக்கட்டாக பணத்தை கொடுத்தாங்க இல்லையா, அதுக்கான ஆதாரத்தை நம்ம கௌதம் சார் வந்து கண்டுபிடிக்கணும். இதில் ஏதாச்சும் ஒன்றுக்கு நடந்தால் தான் நம்ம இலக்கியாவை ஜெயிலேருந்து காப்பாற்ற முடியும். இல்லை அப்படின்னா நம்ம இலக்கியா மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி கோர்ட்டில் கொண்டு போய் சப்மிட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இலக்கியாவுக்கு 7 வருஷம் ஜெயில் தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அப்படி கிடைச்சாலும் சந்தோஷம் தான். ஏன்னா நம்ம இலக்கியா இந்த அஞ்சலியை மன்னிச்சு விட்டதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நம்ம இலக்கியாவுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. நம்ம இலக்கியா இதை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் எப்படி நம்ம இலக்கியாவை காப்பாற்றி ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம கௌதம் சாருக்கு விஷயம் தெரிஞ்சோடனே நம்ம கௌதம் சார் பையனுக்கு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதே சமயத்தில் உடனே நம்ம ஏசிபி மகேஷ் சார் கிட்ட எனக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. இப்படி தான் என்னுடைய ஒய்ஃப் மேலே இப்படி ஒரு கேஸை வந்து கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக இலக்கியா இப்படி தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும் சார், தயவு செஞ்சு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி ஏசிபி மகேஷ் சார் கிட்ட சொல்கிறாங்க. நம்ம ஏசிபி மகேஷ் சாரும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு உடனே அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட அவங்க வந்து பேசுகிறாங்க. ஆனால் அந்த இன்ஸ்பெக்டர் பையனுக்கு என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, ஆணித்தரமாக வந்து சொல்லிடுறாங்க, இதோ பாருங்க சார், அந்த இலக்கிய தப்பு பண்ணதுக்கான எல்லா ஆதாரமும் வந்து என்கிட்ட எல்லாம் கரெக்டாக இருக்குது, அதனால் என்னால் ஒன்றுமே வந்து பண்ண முடியாது, நான் கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ண தான் போகிறேன், இந்த இலக்கியவை நான் கோர்ட்டில் நிறுத்த தான் போகிறேன், என்கிட்ட இருக்கிற ஆதாரத்தெல்லாம் கோர்ட்டில் காட்ட தான் போகிறேன், நீங்கள் என்ன பண்ணுறதாலும் அங்கே வந்து தடுத்துக்கோங்க அப்படின்னு மாதிரி நம்ம மகேஷ் சார்கிட்டயே அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லிடுறாங்க. நம்ம கௌதம் சாரும் நேராக போயிட்டு அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட கையில் காலில் விழாத குறைய வந்து கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் அந்த இன்ஸ்பெக்டர் பையனுக்கு அந்த பைரவி கிட்ட பணத்தை வாங்குறதுனால நம்ம கௌதம் சார்கிட்ட கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதை கொடுக்காத மாதிரியே வந்து பேசுகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் நின்று தான் உங்களை சும்மா விட மாட்டேன், நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் ஸ்டேஷன்லேருந்து வெளியே அனுப்பி வைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கிய மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி நம்ம இலக்கியாவை கோர்ட்டுக்கு வந்து வரப்போகிற எபிசோட் வந்து கூட்டிகிட்டு போயிட போகிறாங்க. நம்ம கௌதம் சாரும் எவ்வளோ வந்து முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் தடுக்கவே முடியல. அதே சமயத்தில் நம்ம கௌதம் சார் பையனுக்கு நம்ம கார்த்திக்கிட்டையும் பையனுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. இப்படி தான் கேஸை வந்து தயவு செய்து வாபஸ் வாங்க சொல்லு அப்படின்னு மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கார்த்திக்கும் பையனுக்கு முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கௌதம் சார் பையனுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியாத இருக்கும்போது தான் நம்ம ரேவதியம்மா நம்ம கௌதம் சார்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. இப்படி தான் இந்த பைரவி அஞ்சலியும் நேர்மையாக எதுவும் வந்து பண்ணலை, நம்ம இலக்கியா வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணலை, இந்த அஞ்சலியுடைய கர்ப்பத்தை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இப்படி வந்து பண்ணாங்க. அதே சமயத்தில் இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் அந்த போலீஸ்கிட்ட நிறைய பணத்தை கொடுத்ததை நான் என் கண்ணால் பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு இளநீர் கடைக்காரங்கிட்ட பொய்யா சாட்சி சொல்ல வச்சு பணம் கொடுத்தா இந்த அஞ்சலி. அதுக்கு எதிரான ஆதாரத்தை நம்ம கண்டுபிடிச்சாலே போதும், நம்ம இலக்கியாவை வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு மாதிரி நம்ம ரேவதி அம்மா எனக்கு ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் நம்ம கௌதம் சார் எனக்கு கண்டிப்பாக நம்ம இலக்கியாவை ஜெயிலேருந்து கொண்டு வரதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம கௌதம் சார் நம்ம இலக்கியாவை ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வருவாங்களா இல்லையா அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.